ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளோ தான் வந்து நம்ம தண்ணி ஊற்றினாலுமே ரொம்ப ட்ரையாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மண்ணுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக காஞ்சி போயிடுது. நம்ம ரெகுலராக 2 வாட்டி தண்ணி ஊற்றினாலுமே இந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஊற்றிட்டு போவோம், அடுத்த நாள் காலைல பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி ட்ரை ஆகிடுது. இந்த ப்ராப்ளம் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மண் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது ரொம்ப ட்ரை ஆகிற ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, காயர் பித்து இருக்கு இல்லையா? ஸோ காயர் பித்தை வந்துட்டு வெறும் ப்ளெயினாக காயர் பித்தை மட்டும் நல்லா தண்ணியில் ஊற போட்டு, ஸோ அந்த ஈரப்பதத்தோடு எடுத்து நம்ம மேலே வந்துட்டு ஒரு லேயர் வைக்கலாம். எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி காயர் பிளாக்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ இது வந்து 650 கிராம்ஸ் பிளாக்கு. இதில் வந்து 5 கிலோ பிளாக் இருக்குது, 1 கிலோ பிளாக், அந்த மாதிரி அந்த வெயிட்க்கு தகுந்த மாதிரி பிளாக்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அளவாக ஒரு 4 தொட்டிக்கு தான் போட்டிங்க அப்படிங்கும்போது இந்த பிளாக் வந்து ஓகே. இதே வந்துட்டு நீங்கள் ஒரு 10-20 செடி நீங்கள் வந்து பெரிய குவான்டிட்டியில் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கும்போது நீங்கள் 5 கிலோ பிளாக் வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு நீங்கள் தண்ணியிலையும் போட்டு பண்ணலாம். நான் வந்து உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் இது வந்து ஆல்ரெடி தண்ணி பட்டது தான், அதனால் வந்து ஈஸியாக வருது எனக்கு எடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம இது மேலே தண்ணி மட்டும் ஊற்றிட்டா போதும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஈரப்பதத்தை வந்து நல்லாவே தக்க வச்சுக்கும். ஸோ அதுக்காக தான் இது நம்ம யூஸ் பண்ணுறது. இந்த வெயில் காலத்தில் கொக்கோபீட் வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால அந்த மண் காஞ்சு போகிறத வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி காயரில் பண்ண மண் கலவை தான். ஸோ மேலே வந்துட்டு உங்களுக்கு காயர் தெரியும். ஸோ நம்ம என்ன தண்ணி ஊற்றினாலும் ஒரு நாள் தண்ணியை ஊற்றலைனா கூட இந்த இடம் வந்து இந்த தொட்டி வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் அந்த காயர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த காயர் இப்படி இப்படி பண்ணாலே உங்களுக்கு வந்து அந்த ஈரப்பதம் கையில் தெரியும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு தான் வந்து இந்த காயர் வந்து நம்ம யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. காயர் யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தண்ணியோட யூசேஜும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி இந்த வெயிலில் இருந்துட்டு செடிகளை வந்து காப்பாற்றணும். தண்ணி நம்ம ஒரு நாள் எங்கேயாவது மறந்துட்டோம், இல்லை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த செடிகள் வந்து வாடி போகிறதுலேருந்து தவிர்க்க முடியுங்க. ஸோ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி தெளித்து விட்டுறலாம். ஆல்ரெடி இந்த பேக்கில் வந்து தண்ணி ஊற்றி இருக்கனால நான் அந்த மாதிரி தெளித்து மட்டும் விடுறேன்.
ஸோ நம்ம வந்துட்டு இந்த வெயில் காலத்துக்கு இது வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ மழைக்காலம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த மேலே இருக்க அந்த காயர் எல்லாமே எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு நார்மலாக மண் டாப்அப் வந்து போட்டு விட்டுறலாம். ஏன் இது வந்து வெயில் காலத்தில் போடக்கூடாது அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி அதாவது மழைக்காலத்தில் போடக்கூடாது அப்படின்னா ஆல்ரெடி வந்து ரொம்ப மழை வந்து எல்லாமே ஈரமாக இருக்கும். அதுக்கு கூட வந்து எக்ஸ்ட்ரா இந்த மாதிரியான ஈரம் பிடிச்சி வைக்கிற மாதிரியான இது போடும்போது என்ன ஆகும்னா வேர் அழுகல் நோய் வரக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் வெயில் காலத்தில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மழை வருது அப்படிங்கும்போது அதுக்கு நம்ம வேறு பாட்டிங் மிக்ஸ், அதுக்கப்புறம் இந்த சீசனுக்கான காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு நம்ம வேறு அந்த மழைக்காலத்துக்கு தகுந்த அந்த விதைகள்லாம் போடுவோம் இல்லையா? ஸோ அப்போ நம்ம பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது சரியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தட் தான் பார்த்துட்டிங்கன்னா மூடாக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நான் வந்து இந்த காயர் பித்து வச்சு அந்த ஈரப்பதத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பண்ணுறேன். ஸோ நீங்கள் உங்களோட தோட்டத்தில் வந்து அந்த வேஸ்ட்டு இலைத்தழைகள்லாம் காஞ்சி போன சருகுகள் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபுல் லேயர் மாதிரி போட்டு டாப்அப் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கும்போது அந்த வெங்காயத்தூள், பூண்டு தூள் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதையும் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணி டாப்அப் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு உங்களுக்கு தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த ஈரப்பதத்தை வந்து கீழே பிடிச்சி வச்சுக்கும். அதே மாதிரி அது தண்ணி ஊற்ற ஊற்ற என்ன ஆகும்னா அதுலேருந்து எசன்ஸ் எல்லாமே வந்துட்டு அந்த தண்ணி வழியாக வெளியே போகும் இல்லையா? அதுவும் வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு ஃபெர்டிலைசராகவும் இருக்கும். நமக்கு வந்து அது மக்க மக்க அது வந்து உரமாகவும் மாறிடும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக மக்கக்கூடிய ஒரு பொருட்கள் இதெல்லாமே. அதிகபட்சம் ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் தான் ஆகும். அது வந்து அழுகி ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற சீக்கிரமாக அழுகி சீக்கிரமாகவே மக்க ஆரம்பிச்சிரும். அது வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு மூடாக்கு ப்ளஸ் ஃபெர்டிலைசரும் கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி என்ன கிடைக்குதோ, அதாவது மக்கக்கூடிய என்ன பொருள் கிடைச்சாலுமே நீங்கள் வந்து அது மூடாக்கா மாதிரியும் மூடாக்கு மாதிரி போட்டு வைங்க. ஸோ இந்த வெயிலேருந்து செடிகளை காப்பாற்றுறதுக்கு இதை விட பெஸ்ட்டு ஐடியாவோ ரெமடியோ வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.